Bhakthi Neram. இந்த வாரம் முழுக்க அந்தந்த கிழமைகளில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடுகளை பார்த்து வருகிறோம். இன்று புதன்கிழமை. புதன்கிழமை பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடுகள். ஒன்று கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுங்க. புதன்கிழமை பிறந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே தங்கத்திலேயே மின்னுவாங்க, அப்படியே தங்கத்திலேயே இருப்பாங்க, அப்படியே ஜம்முன்னு. ரொம்ப இளகிய மனம் படைத்தவர்கள், ரொம்ப கல்வி கேள்விகளில் சிறந்து இருப்பார்கள். அவருடைய குணாதிசயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக எல்லாரையும் அரவணைச்சுன்னு போவாங்க. ஒரு சண்டை போக்கில் இருக்க மாட்டாங்க. எங்கேயாவது சண்டை நடந்தால் கூட இவங்க போய் தடுக்கவும் மாட்டாங்க, அங்கே இருக்கவும் மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே அங்கேருந்து ஒதுங்கிடுவாங்க. இவங்களுக்கு வந்து அந்த வன்முறையே பிடிக்காது. ஏன்னா புதனுடைய ஃபோக்கஸ் என்னன்னா படிப்பு, நல்ல அறிவு, அறிவுசார் விஷயங்கள் பற்றி எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் போய் உக்காருவாங்க. அதாவது அவங்களுக்கு சம்மந்தமில்லாத துறையாக இருந்தால் கூட அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆவலாக அங்கே போய் இருப்பாங்க. அதுதான் புதன்கிழமை பிறந்தவருடைய குணாதிசயம். இன்னொரு மற்றும் ஒரு ஒரு அற்புதமான ஒரு குணம் என்னென்னா, குறிப்பாக இந்த திருநங்கைகளுக்கு வந்து நிறைய உதவிகள் செய்வார்கள். உதவிகள்னால் இப்போ ரோட்டில் ஒரு திருநங்கை போகிறான்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து ஒரு தயிர் சாதம், ஒரு சாம்பார் சாதம் இப்படி வாங்கி கொடுக்கறது, தங்களால் முடிந்த அன்னதானங்களை செய்வது. இப்பொழுது புதன்கிழமை பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடுகளை காணப்போகிறோம். ஓகே, புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று ஆன்றோர்களின் வாக்கு. இந்த புதன்கிழமை பிறந்தவங்க என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடும் பொழுது என்ன, ஓம் நமோ நாராயணாய நமக, இல்லைனா ஓம் க்ளீம் ஸ்ரீயை நமக, தாய் மீனாட்சியினுடைய பீஜாட்சர மந்திரம், எம்பெருமானுடைய நாராயணனுடைய பீஜாட்சர மந்திரம், ஓம் ஹ்ரீம் க்ளீம் மாருதியே நமக, ஆஞ்சநேய பகவான். இந்த மூன்று பீஜாட்சர மந்திரம். நாலாவதா ஓம் கம் கம் கணபதையே நமக, விநாயகப் பெருமான் சொல்லி நீங்கள் குளித்து முடிச்சுட்டு, என்கிட்ட அன்றைக்கி ஒருத்தர் கேட்டாங்க ஃபோன் பண்ணி, சார் இந்த இந்த வழிபாடெல்லாம் அப்படியே ஈர துணியோடு நம்ம செய்யணுமா அப்படின்னு. நல்ல தலையை தோட்டிக்கோங்க, கண்டிப்பாக ஸ்நானம் பண்ணி தான் நீராட வேண்டும். நல்லா தோட்டி கொண்டு அழகாக வந்து உட்காருங்க. இந்த ஈர துணியோடு வந்து பண்ணணும்லாம் கிடையாது. அந்த வழிபாடுலாம் கோயிலுக்கு போனால் தான் செய்யணும். சில வழிபாடுகள் அது தனி வழிபாடுகள் இருக்குது, அப்புறம் நம்ம பார்ப்போம். நல்லா வீட்டில் தலையை துவட்டி நல்ல ஒரு அற்புதமான ஒரு வேஷ்டி துண்டோட அங்கவஸ்திரத்தோடு வந்து உட்காந்து இரண்டு வெள்ளி விளக்கு இல்லைன்னா செப்பு விளக்கு, அகல் விளக்கு, இதை மறக்காமல் வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், பச்சை பட்டு வஸ்திரம், பச்சை பட்டு துணி கையில் வச்சுக்கோங்க.
புதனுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு. ஸோ அந்த அஞ்சு என்ன பண்ணுங்கள், அஞ்சு ரூபா காயின் அதை அழகாக வச்சு ஜம்முன்னு நல்லா மஞ்சள் குங்குமத்தை தேய்ச்சி அந்த துணியை முடிஞ்சு வைங்க. இந்த துணியை முடிஞ்சு வைக்கும்போது நான் சொன்ன மாதிரி குலதெய்வத்தை மனசில் வேண்டிக்கோங்க. குலதெய்வத்தை மனதில் வேண்டிக்கொண்டு இந்த துணியை முடிஞ்சு அங்கே வச்சுருங்க. வச்சுட்டு முதல்ல பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி புத பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா வாக்கின் அதிபதி கல்விக்கு அதிபதி. உங்களுடைய லட்சியம் எப்படி நிறைவேறணும்னா, நான் புதன்கிழமை பிறந்திருக்கேன், என்னுடைய தசாபுக்தி, என்னுடைய கோச்சாரம், என்னுடைய அந்தரம், இதனுடைய கிரகங்கள் எல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி அனுகூலமாக இல்லை. ஆகவே புத பகவானே நீ இருந்து உன் கிழமையில் பிறந்த நான் கஷ்டப்படாமல் இருக்க வாழ்க்கையில் எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டப்பா என்று மனம் வேண்டி புத பகவானை பிரார்த்தித்து புத பகவானின் அதிதேவதையான அன்னை மீனாட்சி அம்மனையும் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் பள்ளி கொண்ட பெருமாளை வணங்குவதன் மூலம் புதன்கிழமையில் பிறந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே மிகச்சிறந்த முறையிலே பரிமளிக்க முடியும் என்பது சத்திய வாக்கு. இப்போ இந்த ப்ரேயர் பண்ணும்போது என்ன பண்ணாங்க, புதன்கிழமை வந்து அந்த பாசிப்பயிறு அதை வந்து நல்லா அதில் பாயசம் பண்ணி, அதே மாதிரி அன்னை மா மீனாட்சிக்கு உகந்த அற்புதமான பாயசம் கடலைப்பருப்பு பாயசம் அதை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எம்பெருமான் நாராயணனுக்கு உகந்த வெண்பொங்கல் அதை நைவேத்தியம் பண்ணுங்க. அப்புறம்னா கல்கண்டு கல்கண்டு இதை வைங்க, சர்க்கரை வெ வெல்லம் இதை நைவேத்தியம் பண்ணிக்கோங்க. நல்ல மனமாற அற்புதமான பச்சை பட்டு வஸ்திரத்தை வைத்து அந்த ரெண்டு விளக்குக்கும் கட்டுங்க. குத்து விளக்கு வச்சு பூஜை பண்ணுங்க. கூடுமான வரையும் ரொம்ப புண்ணியம் அது. அது நீங்கள் வெளியில தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, செப்பு பிராஸ்லேயே வாங்கிக்கோங்க. இதே மாதிரி மூணு முகம் மூணு முகம் மூணு முகம் மஸ்ட்டுங்க. அஞ்சு ஏற்றுனீங்கன்னா சந்தோஷம், இல்லை மூணோட இது பண்ணிக்கோங்க. மூணு பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த பீஜாட்சர மந்திரத்தை சொல்லி அன்னை மீனாட்சியின் பிள்ளை தமிழ் தமிழில் இருக்கு, குமரகுருபரர் எழுதிய அன்னை மீனாட்சி பிள்ளைத்தமிழ் வழிபாட்டை சொல்லுங்கள். அதே அதே போல புதன்கிழமை எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய ஏதாவது ஒரு திவ்ய பிரபந்தம், பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயிரதம் கொழுந்தேனும் இச்சுவை தவிர நான் இந்திரலோகம் போயாலும் அச்சுவை பெறணும் வேண்டேன் அரங்கமான கருளானே செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம் பயிராய் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கன் திருமுகத்து செய்யாய் இறைஞ்சி. இந்த மாதிரி நல்ல திவ்ய பிரபந்த ஸ்லோகங்களை சொல்லி அழகாக ஓம் நமோ நாராயணா என்று பதினோரு முறை இந்த பீஜாட்சர மந்திரத்தை சொல்லி, அன்னை மீனாட்சி தேவிக்கு உண்டான ஓம் க்ளீம் ஸ்ரீயை நமக இதையும் சொல்லி, ஆஞ்சநேய பகவானுக்கு உண்டு அந்த காயத்ரி மந்திரம், ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ மாருதி பிரச்சோதயாது. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் ரொம்ப முக்கியம், வெற்றிலை மாலை ரொம்ப முக்கியம். ஸோ இதை பண்ணும்போது, இந்த ஆஞ்சநேயருக்கு பண்ணும்போது இந்த நைவேத்தியத்தையும் வச்சுக்கோங்க, வெண்ணையும் வைத்து வெற்றிலை மாலையும் அவருக்கு போடுங்கள். ரொம்ப இந்த மூன்று தெய்வங்களையும் அப்படியே கெட்டியமாக பிடிங்க. என்ன பலன்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய படிப்பு, கல்வி, வேறு கிரகங்களுடைய பார்வைகள் அனுகூலமாக இல்லாவிட்டாலும் புதன்கிழமை பிறந்தவர்கள் இந்த ஏழு புதன்கிழமை கண்டினியூஸாக, இது இந்த பிரார்த்தனை எல்லாமே ஏழு வாரம் தான், செவன் வீக்ஸ் கன்சிக்யூட்டிவாக, ஒரு ஒரு வீக்கும் தடப்படக்கூடாது. ஏழு வாரமும் இந்த பிரார்த்தனையை மறக்காமல் செஞ்சு கொண்டு வாருங்கள். கல்வி, கேள்வி சிறந்து விளங்குவீர்கள். நம்பர் ஒன். நம்பர் டூ, வாக்கு சுத்தம். அதே மாதிரி மூணாவது நல்ல கலை. கலை உங்கள்கிட்ட இருக்கும், ஆனால் அதுக்கு உண்டான எக்ஸ்போஷர் இருக்காது. அதாவது எல்லாம் சொல்லுவாங்கப்பா நல்ல மியூசிஷியன்பா, நல்லா பாடுறான்ப்பா, லக்கு இல்லைப்பா, நல்லா டான்ஸ் ஆடுறான்ப்பா, இன்னும் சரியான மேடை கிடைக்கலப்பா, நல்லா பேசுகிறான்ப்பா, என்ன ஆன்மீகம், வா வாயை திறந்தா என்ன இன்ஃபர்மேஷன்னு எப்படிலாம் வருது அவருக்கு, என்ன மாதிரி பண்ணுறாரு, ஆனால் பாருங்களேன் கரெக்டாக எக்ஸ்போஷர் கிடைக்கல. இதெல்லாம் ஏன்? உங்களுடைய ஜாதக அந்த ஜனன காலத்திலே ஜனிக்கும் பொழுது கிரகங்களின் அனுகூலமான பார்வை இல்லாதனால் இந்த தடைகள் ஏற்பட, இந்த புதன்கிழமையில் பிறந்தவர்கள் அற்புதமாக இந்த புதன்கிழமை பிறந்த புதன்கிழமை வழிபாட்டினை ஏழு வாரங்கள் செய்ய இதெல்லாம் கைகூடி வரும். அதே மாதிரி அந்த நைவேத்தியம் பண்ணி நீங்கள் மகா நைவேத்தியம் முடிந்த பின்பு நேராக என்ன பண்ணுங்க, உங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் போங்க, கோயிலில் போங்க. நிச்சயமாக திருநங்கைகள் இருப்பாங்க. திருநங்கைகள் இருந்தாங்கன்னா உங்களால் முடிஞ்ச இருபது ரூபா, நான் குடும்பம் வரை பணம் கொடுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா பணம் கொடுக்கறது வந்து ஒருத்தரை கெடுக்கிறது. ஆக்சுவலாக உங்களால் முடிந்த அன்னதானம், ஒரு சாம்பார் சாதம் இல்லை ஒரு தயிர் சாதம், ரெண்டு இட்லி, இந்த மாதிரி அன்னதானம் வழங்குங்கள். மறக்காமல் குறை குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு பேருக்கு வாங்கி கொடுங்க. இந்த பரிகாரம் செய்ய செய்ய ஏழு புதன்கிழமை உங்கள் வாழ்க்கையில் அத்தனை நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஏன்னா புதனுடைய ஒரு பெரிய பவர் என்னன்னு வச்சுக்கோங்க தெரியுமா, சரியான நேரத்தில் அந்த பிரேக்கை கரெக்டாக கொடுப்பார் உங்களுக்கு. அதுதான் புதனுடைய ஒரு மிகப்பெரிய. அப்படி சப்போஸ் புதனே வந்து நீச்சமாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, அது பேர் நீச்சபங்க ராஜயோகம்னு பேர். இன்னும் எக்ஸலண்ட்டாக ஒரு ஒருத்தர் ஜாதகத்தில் புதன் நீச்சமாக இருந்தாருன்னா, கரெக்டாக கிரகத்தோடு சேர்ந்து நீச்சமாக இருந்தாருன்னா அப்படியே ரிவர்ஸ் ரியாக்ஷனில் கொடுக்கும். அதாவது எந்த கிரகம் உங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாக கொடுக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த கிரகம் தான் உங்களுக்கு தூக்கி மேலே வைக்கும்.
அதுதான் நீச்சபங்க ராஜயோகம்னு பேர். ஸோ அதே மாதிரி வந்து உங்களுடைய வாக்கு சுத்தமாக காப்பாற்றும். அதே போன்று கலைகளில் நல்ல ஒரு இடத்துக்கு வந்து மிளிர்வீர்கள். அப்படியே எங்கே போனாலும் வெற்றி. எங்கே போ பா, எங்கேயோ இருந்தான்ப்பா, ரெண்டு டிவி ப்ரோக்ராம் வந்தான்ப்பா, ஓவர் நைட்டில் பெரிய ஆளாட்டமான. அதுதான் அதுதான் புதனுடைய ஒரு சக்தி, புதனுடைய மகத்துவம். நல்ல இந்த பீஜாட்சர மந்திரத்தை ஒண்டி நீங்கள் நல்ல பக்தியோட மனசில் சொல்லுங்கள். ஏன்னா பதினோரு முறை சொல்லும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான ஒரு டிஸ்டர்பன்ஸும் வரக்கூடாது. சொல்லும் பொழுது இதமுறை வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னொடி போற்றி, பதம் தந்து ஆழ்வாய் பண்ணொலியோனே உதவி அருளும் உத்தமா போற்றி என்று புத பகவானையும் ஆராதித்து நல்ல நைவேத்தியம், நான் சொன்ன மாதிரி இந்த பாசிப்பயிறு பாயசம், கடலைப்பருப்பு பாயசம், நல்ல வெண்பொங்கல் நைவேத்தியம் வச்சுட்டு இந்த வெண்ணெய் வெற்றிலை மாலை வச்சுட்டு அந்த வெண்ணெயை வந்து ஆஞ்சநேயருக்கு தடவிட்டு அந்த வெண்ணெயை காய்ச்சி நெய்யாக உருக்கி அன்றைக்கி சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. அத்தனை விசேஷம். அதே போன்று இன்னொரு விஷயம் சொல்கிறேன். கூடுமான வரைக்கும் புதன்கிழமை வந்து நல்ல துளசி இருந்தால் வாங்கிக்கோங்க. துளசியால் நீங்கள் அர்ச்சனை பண்ணும் பொழுது அத்தனை மகத்துவம். துளசி லக்ஷ்மிங்க. அதே மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி என்ன பண்ணுங்கள், பூஜை முடிஞ்ச உடனே உங்கள் வீட்டில் துளசி மாடம் இருந்ததுன்னா அந்த துளசியில் அந்த தண்ணியை ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா நீ ஃபுல்லாக விட்டுருங்க. மறுநாள் காலையில் நீங்களே ஒரு செட் ஒரு ட்ராப் திருநீர் இல்லைன்னா அந்த துளசி அதில் போட்டுருங்க. போட்டு நீங்களே மடக்குன்னு அதை குடிச்சிருங்க. அத்தனை விசேஷம் இந்த இந்த பிரார்த்தனைக்கு. ஏழு புதன்கிழமை இதை பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் போக வேண்டிய கோவில் உங்கள் வீட்டு பக்கத்தில் நிச்சயமாக ஏதாவது ஒரு ஏரியாவில் அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்கும். ஏதான ஒரு கோயிலில் இருக்கும். மீனாட்சி சன்னதி இருக்கும், சுந்தரேஸ்வரர் சன்னதி இருக்கும். அதே போன்று கம்மியாக இருக்கா நேராக பெருமாள் கோயிலுக்கு போயிடுங்க. இல்லைன்னா பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிடுங்க. இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறது வந்து ஒரு சமாச்சாரம் நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, சார் ஆஞ்சநேயர் கோயில்னு தனியாக போகாமல் அந்த பெருமாள் கோயிலுக்கு போகும்போதே எல்லா இடத்துலையும் ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குல்ல, அதையும் சேர்த்து சுற்றிட்டு வந்துடலாமா? தவறில்லை. ஆனால் ஆஞ்சநேயர் ஆலயம் என்று தனியாக ஒரு கோயிலுக்கு போகும்போது எப்போவுமே ஒன்று வச்சுக்கோங்க நேயர்களே, ஒரு கோயிலோட பவர் எப்படி தெரியுமா? அது இந்த கொடிமரம் இருக்கும் பொழுது கொடிமரத்துக்கு நேராக ப்ரைம் காடுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஆலயத்தின் ஆதி கடவுள் யார், ப்ரைம் காடு யார் அப்படின்வாங்க. அந்த ப்ரைம் காடுன்னு சொல்லும்போது இப்போ ஆஞ்சநேயரை வந்து ஒரு மூலாதார கடவுளாக, ஒரு ஆதி கடவுளாக போற்றக்கூடிய ஒரு ஆலயம் இருக்குதுன்னா அந்த இடத்துல ஆஞ்சநேயருக்கு வந்து சிறப்பாக எந்திரங்கள் வைத்து, தகடுகள் வைத்து, நல்ல தானியங்கள் நவதானியங்களை வைத்து ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த மந்திரத்தை சொல்லி உரியேற்றி அந்த சிலைக்கு பவர் கொடுத்துருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி கோயிலை தேடி போகும்போது இன்னும் உங்களுக்குடைய இம்பேக்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பெருமாள் கோயிலில் இருக்கிற ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஓரமாக கார்னரில் இருக்கும், நீங்கள் சுற்றிட்டு வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ஹனுமன் எங்கு பிரதான கடவுளாக எங்கு வியாபித்திருக்கிறதோ, எங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த கோயிலை தேடி போங்க. ஏங்க இன்னைக்கு கோயிலுக்காக பஞ்சம்? நாமக்கல்ல இருக்கார், சுசீந்திரத்தில் இருக்கார், நங்கநல்லூரில் இருக்கார், எவ்வளோ இடத்துல பஞ்சவடியில் இருக்கார். ஆஞ்சநேயர் கோயிலுக்கா பஞ்சம்? வீட்டு பக்கத்துலேயே எவ்வளோ தனி ஆஞ்சநேயர் கோயிலாம் இருக்குங்க. இப்போ எல்லா ஏரியாவிலும் ஆஞ்சநேயர் கோயில் வந்துடுது தனியாக ஹனுமனுக்கு. ஸோ அப்படி நீங்கள் பண்ணும் பொழுது குறிப்பாக வெளிநாடு செல்லும் நேயர்கள் அவங்களுக்கு அந்த விசா இஷ்யூ இந்த ப்ராப்ளம்லாம் இருந்ததுன்னா, புதன்கிழமையில் பிறந்தவங்களுக்கு இந்த இஷ்யூ இருந்ததுன்னா, இந்த புதன்கிழமை பீடா பரிகாரம் செய்ய, புதன்கிழமை பிறந்தவர்கள் இந்த பூஜைகளை செய்ய உங்களுக்கு வெற்றி நமதே. அந்த விசா இஷ்யூலாம் கிளியர் ஆகி நீங்கள் அழகாக ஃபாரின் போகிறதுக்கு. ஏன்னா புதனும் சுக்கிரனும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வெளிநாடு வாய்ப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா புதனும் சுக்கிரனும் தான் அதுக்கு உண்டான உங்களுக்கு யோகியதாம்சத்தை அளிப்பவர்கள் வாழ்க்கையில். ஆகவே நீங்கள் வந்து நல்லா படிப்பில் பரிமளிக்கிறது ஒண்டி கலை இல்லைங்க. கலைன்றது வந்து எல்லாமே அறுபத்தி நான்கு கலை, ஆய கலைகள் அறுபத்தி நான்கையும் ஏழ உணர்வைக்கும் என் நம்மை தூய உருப்பளிங்கு போவாள் என் உள்ளத்தின் உள்ளே என்றென்றும் இருப்பாள் வாராது இடர். இன்னைக்கும் சரஸ்வதி தேவி என்னுடைய இதயத்தில் இருப்பா. அதே மாதிரி புதன்கிழமை பிறந்த குழந்தைகள், மாணவ செல்வங்கள், மாணவிகள் தன்னுடைய கல்வியில் மேம்பட ஹயக்ரீவ பகவானை துதியுங்கள் புதன்கிழமை. இது குழந்தைகளுக்கு உண்டான சிறப்பு வழிபாடு. குழந்தைகள்னா நான் சொல்கிறது வெறும் பசங்க ஒண்டி இல்லைங்க, ஈவன் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நல்ல காலேஜை மேல் படிப்பு படிக்கிறவங்கலாம் வந்து ஹயக்ரீவை வழிபான வழிபாடு பண்ணி இந்த இந்த ரெண்டு விளக்குக்கு பூஜை பண்ணி ஹயக்ரீவ திருவுருவப்படத்திற்கு துளசியால் அர்ச்சனை பண்ணி ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மை. நான் நிறைய கடவுளை சொல்லலைங்க. புதன்கிழமை பிறந்தவர்கள் எம்பெருமான் நாராயணனையோ என் தாய் மீனாட்சியையோ அல்லது ஆஞ்சநேய பகவானையோ குழந்தைகள், மாணவ செல்வங்கள் எல்லாம் கல்லூரிக்கு போகும் மாணவர்கள், ஸ்கூலுக்கு போகும் பள்ளிக்கு செல்லும் மாணவ மணிகள், கண்மணிகள் எல்லாம் இந்த ஹயக்ரீவர் வழிபாட்டை புதன்கிழமை பிறந்தவர்கள் மேற்கொள்ள அவர்களுக்கு கல்வியில் ஏற்படக்கூடிய தடைகள் அவர்களுடைய ஜனன காலத்திலே சப்போஸ் குரு ஏதான அனுகூலமான இடத்துல, ஏன்னா குருவும் புதனும் தான் எஜுகேஷனுக்கு ரொம்ப முக்கியமான கடவுள். குரு விஸ்டம் உங்களுக்கு தெரியும், ஞானத்தின் அதிபதி. அதே மாதிரி கேது, கேதுவும் ஞானகாரகன். ஆனால் கேது எப்படி ஞானகாரகன்னா, கேது வந்து உங்களுக்கு பக்தி, ஆன்மீகம் அது சம்பந்தப்பட்ட ஞானத்தை தருபவர். புதனும் தான் வந்து உங்களுக்கு பக்காவா, புதனும் குருவும் தான் இந்த ஞானம், படிப்பு, கலைகள் சம்பந்தப்பட்ட இந்த இரண்டையும் தருபவர் புதனும் வியாழனும். சுக்கிரனோட டியூட்டி என்ன தெரியுமா? இதை ரெண்டுத்தையும் கரெக்டாக கொடுத்துட்டு உன்னை கரெக்டாக அந்த பிளேஸ்மெண்ட்டில் போய் உக்காத்தி வைக்கிறது, அதான் சுக்கிரனுடைய டியூட்டி. இவங்க எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு தான். புதன், வியாழன், சுக்கிரன், வெள்ளி மூணு பேரும் நல்லா அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி கிரகம் தான். ஸோ இப்போ வந்து நீங்கள் புதன்கிழமை வந்து இந்த பிரார்த்தனையை செய்யும் பொழுது ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மை தம் வாகீஸ்வராய வித்மஹே ஹயக்ரீவாய திமஹி தன்னோ ஹசவ் பிரச்சோதயாத்து. இப்படி ஆகாக ஹயக்ரீவ காயத்ரி மந்திரத்தையும் ஓம் ஸ்ரீம் க்ரீம் வாகீஸ்வராய நமக என்று ஹயக்ரீவருடைய பீஜாட்சர மந்திரத்தை சொல்லி மாணவர்களுக்கு என்னன்னா என்ன தெரியுமா? Memory power. ஏன்னா ஹயக்ரீவர் வந்து சரஸ்வதிக்கே ஞானத்தை கொடுத்த கடவுள். ஆகவே நீங்கள் வந்து ஹயக்ரீவரை துதிக்க உங்களுடைய ஞாபக சக்தி, உங்களுடைய அந்த எக்ஸாம் அப்ரோச் பண்ணுற விதம் எல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கும். மீண்டும் சொல்கிறேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். புதன்கிழமை பிறந்தவர்கள் தங்களுடைய கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க, நல்ல வாக்கு வன்மை கரெக்டாக தன்னுடைய வாக்கு சுத்தமாக இருக்க, கலைகளில் சிறந்து விளங்க, அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, நடனமாக இருந்தாலும் சரி, இசையாக இருந்தாலும் சரி, பேச்சுத்துறையாக இருந்தாலும் சரி, நாடகத்துறையாக இருந்தாலும் சரி, இதிலெல்லாம் பரிமளிக்க காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த பீஜாட்சர மந்திரம் விநாயகப் பெருமானை வேண்டி, குலதெய்வத்தை வேண்டி அந்த பச்சை பட்டு துணியிலே ஐந்து ரூபாய் நல்லா டிப் பண்ணி, மஞ்சள் குங்குமத்தை டிப் பண்ணி அந்த ஐந்து ரூபாய் முடிந்து வைத்து நல்ல அற்புதமான பாசிப்பயிறு பாயசம், வெண்பொங்கல் நைவேத்தியம், வெற்றிலை வெண்ணெய் இதெல்லாம் நைவேத்தியம் வச்சுட்டு துளசி மலர்களால் அர்ச்சித்து மீனாட்சி அம்மனுக்கு குங்குமத்தாலும் நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். அவ்வளோ விசேஷம் என் தாய் மீனாட்சிக்கு. குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி நல்லா தூப தீப ஆரத்தி காமிச்சு நல்லா காயத்ரி மந்திரங்களை சொல்லி புத பகவானுக்குரிய அற்புதமான ஸ்லோகங்களையும் சொல்லி நைவேத்தியம் காமிச்சு நல்ல தீபாராதனை காண்பித்து உங்களது பிரார்த்தனையை முடியுங்கள். ஏழு புதன்கிழமை இது மாதிரியே பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி பூஜையை முடிச்சுட்டு அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கோ அனுமன் ஆலயத்திற்கோ அல்லது தாய் மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்கோ சென்று வழிபடுங்கள். அர்ச்சனை பண்ணும்போது உங்களுடைய பேர், உங்களுடைய நட்சத்திரம் அதை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பிறந்த கிழமைக்கு உண்டான வழிபாடுகள் அத்தனை பாசிட்டிவ் எனர்ஜி. அது தான் நான் சொல்கிறேனே, நெகட்டிவாக பாசிட்டிவாக்கி நற்பலன்கள் ஏற்கனவே கொடுக்குறதா இருந்தால் இன்னும் அதை நல்லா மேம்படுத்தி கொடுக்கும். வைரம் தானே, பட்டை தீட்ட தீட்ட தானே வைரம் ஜொலிக்கும். அந்த மாதிரி நன்றாக பண்ணி, முக்கியமாக மாணவர்களும், அதுவும் இப்போ எக்ஸாம் நடக்கிற டைம், நல்லா நீங்கள் பொதுத் தேர்வுலாம் நல்லா தைரியமாக கம்பீரமாக எழுதி இந்த நீட்டு கீட்டு ப்ரெஷர் நான் இன்னும் நிறைய பார்க்குறேன். நீட்டுடைய ப்ரெஷர் தாங்காமல் இவங்க இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்க, அந்த மாதிரிலாம் சோர்வே அடையாதீங்க. எதாக இருந்தாலும் வாழ்க்கையில் வாழ்க்கையில் அது ஒண்டி இல்லைங்க. எல்லாருமே டாக்டர் ஆக முடியுமா? எல்லாமே இன்ஜினியர் ஆக முடியுமா? உங்களுக்குள் ஒரு தனித்திறமை இருக்கிறது, அதை கண்டறிந்து நீங்கள் அதில் ஸ்பெஷலைஸ் பண்ணுங்கள். வாழ்க்கை அதோடு முடிந்து போவதில்லை. நீங்கள் வாழ்க்கையை தொலைப்பது வந்து உங்களுடைய பெற்றோர்களுக்கு எத்தனை வலியை கொடுக்கும், அதையே நினச்சி பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனுடைய தைரியத்தெல்லாம் நீங்கள் வர வச்சுக்கணும். அதுதான் நம்மளுடைய அந்த நம்மளை நாம் செதுக்கிறது, நம்மளை நம்ம மோல்ட் பண்ணிக்கிறது என்னென்னா, எல்லாம் இந்த படிப்பு கிடிப்புலாம் அகாடமிங்க, அதெல்லாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஒரு அங்கம். முதல்ல வாழ்க்கைக்கு தேவையான தெரியுமா? ஒரு துணிச்சல், துணிவு. எதை இருந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம், வாங்க, இதை விட பிரச்சனையை இது பண்ணலாம். ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து மாணவர்களும் மாணவிகளும் டிப்ரெஷனில் எடுக்கிற முடிவு எல்லா கையிலும் நீங்கள் செல்ஃபோன் இருக்குல்ல, நீங்கள் அந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும் பொழுது அந்த ஃபோனில் உங்கள் அப்பா அம்மா படத்தை பாருங்கள். அதை பார்த்தாலே உங்களுக்கு மனசு மாறிடும். ஐயோ, நமக்காக வாழ்ந்த அந்த ரெண்டு ஜீவன்களை விட்டுட்டு நம்ம இப்படி போகலாமா, தப்பு இல்லையா, நாளைக்கு நம்ம போயிட்டா நம்ம அப்பா அம்மாவை யார் கவனிப்பா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தாலே உங்களுக்கு அந்த எண்ணமே உங்களுக்கு தோன்றாது. ஏன்னா இதை நான் இங்கே பதிவு பண்ணி ஆகணும் நேயர்களே. இன்றைக்கி நிறைய பார்க்குறேன், மனசு கஷ்டமாக இருக்குது. பெத்த வயிறு எப்படி பற்றி எரியுங்க. ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் வந்து ஒரு வயசானவங்க எழுபது வயசு எண்பது வயசு அம்மா உயிரோட வந்து, சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அறுபது வயசு இப்போ மகனோ அறுபது வயசு மகளோ போவாங்க சுமங்கலியாக. அப்போ அந்த எழுபது வயசு எண்பது வயசு இருக்க அம்மாவுக்கு அவன் வயிறு எப்படி எரியும் தெரியுமா? ஐயோ நான் இருக்கேன், எனக்கு அவன் கொல்லி போடணும், அவனுக்கு நான் இருந்து அவனை அமுச்சு வச்சுட்டு நான் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு அவ்வளோ வருத்தப்படும். அந்த மாதிரி கர்மா கர்ம வினை வந்து அப்படி சில பேருக்கு அமையும். அது வந்து இயற்கையாக அமைவது. நீங்கள் வந்து இதை வந்து நீங்களாக போய் தேடிக்கிறது. இது என்ன பெரிய நீட்டு கேட்குறேன், நீ அதை விட லைஃப்பில் பெரிய லைஃப் உங்களுக்கு இருக்குங்க. அது அதுதான் வாழ்க்கைன்ற முடிவு பண்ணாங்க. நீங்கள் நீங்கள் தேர்வில் ஜெயித்தீங்கன்னா சந்தோஷம். அதே சமயம் நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் அது அதுக்காக வருத்தமே பண்ண வேணாம். பயப்படுறது, இந்த பயங்களை எல்லாம் போக்குவது தான் இந்த வழிபாட்டின் மிகச்சிறந்த ஒரு மகோன்னதம். புதன்கிழமைக்கு இந்த வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா, புதன்கிழமை பிறந்தவர்கள், புதன் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் இந்த வழிபாட்டை பண்ண பண்ண உங்களுக்கெல்லாம் வாழ்க்கையை வந்து சிறந்த இடத்துல அமைச்சு கொடுக்கும் ஜம்முன்னு. நீங்கள் போயே நிற்க வேணாம், வாய்ப்புகள் தானாக உங்கள் கதவை தட்டும். ஆனால் அந்த கதவை திறக்கும் பொழுது அந்த வாய்ப்பினை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். ஏனென்றால் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடிக்கடி வராது, ஒரு தடவை ரெண்டு தடவை வரும். அது கடவுளே நமக்கு கொடுக்குற சமிக்கை அது ஆக்சுவலாக.
உங்களுக்கு கொடுத்துருக்கேன், கிராப் பண்ணிக்கோ, பார்க்கலாம், இப்பாவது பிடிச்சிக்கிறானா பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்புகள் வரும்பொழுது தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா லைஃப்பில் அதை வந்து அழகாக கிராப் பண்ணி அதை நீங்கள் வந்து பிடிச்சிக்கணும். பிடித்து வாழ்க்கையில் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும். நல்ல ஒரு மகோன்னதமான இடத்துக்கு வந்தால் தான் அனைவரும் மதிக்கக்கூடிய இடத்திலே கல்வி கல்வியில் சிறந்து விளங்கி ஒரு பெரிய இசை வல்லுநராகவோ இல்லை கல்வி கல்வி சிறந்த ஒரு ப்ரொஃபஸராகவோ அல்லது பேச்சுத்துறையின் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருந்து இந்த மாதிரிலாம் லைஃப்பில் வந்து ஒரு ஆம்பிஷன் ஓட வாழ்க்கிறதுக்கு இந்த புதன்கிழமை பிறந்தவர்கள் இந்த வழிபாட்டினை ஏழு புதன்கிழமை பண்ணுற பண்ண பண்ண அவர்களுக்கு இதிலெல்லாம் சாதகமாக அமையும் என்று கூறி மீண்டும் பக்தி நேரத்தின் ஆன்மீக தகவலை உங்களை நாளை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் veeramani kannan.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.